அன்பான மிதுன ராசி அன்பர்களே, மிதுன லக்னக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த குரோதி வருஷம் கார்த்திகை மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக மாசம் உங்களுக்கு என்ன பலன்? பொதுவாக மிதுன ராசிக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன செய்கிறோமோ அதுலேயே பலன் இருக்கு. அதிகபட்ச சோம்பேறித்தனமும் உண்டு, அதிகபட்சமான சுறுசுறுப்பும் இருக்கு. இது ராசி இது லக்னம் இதுன்னு பிரிச்சு பார்த்தாதான் அதனுடைய விஷயங்கள் தெரியும். இப்போ மிதுன ராசி மிதுன லக்னம்னா அதிகபட்சம் இன்னைக்கு செய்யறத நாளைக்கு செய்யலாம். இன்னைக்கு கண்டிப்பா செய்யணுங்கிற வேலையை இன்னைக்கு செஞ்சிடறோம். ஒரு யோஜனையின் பேர்ல பரவாயில்ல நாளைக்கு தானே நம்ம இதை செஞ்சா என்ன போக தட்டு தப்பா போயிட போகுது அப்படின்னு மனசுல கொஞ்சம் தள்ளி போடக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் தள்ளியே போகும். இதை நீங்க பாரம்பரியமாவே கொண்டு வருவீங்க. அதே போல இருக்கிற இடத்துல உங்களுக்கு அதிகபட்சம் உங்களுடைய திருப்தி பட்டாதான் அந்த வேலையில உங்களுக்கு நல்லது. அதனால நீங்க மட்டுமே தான் இன்வால்மெண்ட். அதுக்கு தான் சொல்லுவாங்க தன் கையே தனக்குதவி அப்படின்னு. நீங்க பார்த்து எடுக்கக்கூடிய முடிவு எதா இருந்தாலும் அது நல்லதா இருந்தாலும் உங்களுக்கு சமாதானம் தான், கெட்டதா இருந்தாலும் சமாதானம் தான். அதுதான் கணக்கு. அந்த மாதிரி தான் இந்த மாசமும் உங்களுக்கு அந்த பலன், இந்த மாச பலன் அப்படித்தான் உங்களுக்கு சொல்றது. உங்க ராசி அதிபதி சூரியனோட நேர்கதியாகவும் வக்கரகதியாகவும் புத ஆதித்ய யோகத்தோட சூரியன் புதன் சேர்க்கை. பன்னெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து குரு வீட்டுல சுக்கிரன் அவரு அதுக்கப்புறம் பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் மகரத்துக்கு போறார். அப்போ ஏழு எட்டு ரெண்டு இடத்தினுடைய வேலையும் அவர் செய்கிறார். சுக்கிரனுடைய வேலையை செய்ய மாட்டார். சுக்கிரன் அவர் எந்த வீட்டுல போய் உட்கார்றாரோ அந்த வீட்டினுடைய அதிபதி வேலையை செய்வார். அவருக்கு மறைவு கிடையாது. ஆனால் அவருடைய வேலை ஒழுக்கமாக இருக்கும். அப்போ பன்னெண்டாம் அதிபதினா அப்ப என்ன ஆகுது? அஞ்சுக்கு அதிபதியாகவும் அவர் தானே வராரு. அப்போ ஐந்தாம் இடத்த அதிபதி வேலையை இந்த ஏழாம் இடத்துல இருக்கிற போது செய்கிறார். அப்போ குடும்பத்துல குதூகலம், சந்தோஷம், நியாயமாக செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்திகரமாக இருக்கிற வேலைகள் தான் இது. எல்லா வேலைகளும் இதுல அது இதெல்லாம் பிரிச்செல்லாம் பார்க்கவே வேண்டாம்.
புத்திசாலித்தனம் நிறைவாக இருக்கும். ஒரு வேலையை இப்படித்தான் செய்யணுங்கிற அந்த ஒரு எண்ணம், கோட்பாடு, ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி தான் நீங்க இந்த மாசத்துல எந்த ஒரு வேலையும் நீங்க செய்றீங்க. அந்த வகையில படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் தங்களுடைய சொந்த எண்ணம், செயல் அதுக்கு தகுந்த மாதிரி தான் படிப்பாங்க. அவங்கள யாரும் டாமினேட் பண்ணக்கூடாது, பண்றது தப்பு. அவங்க என்ன ராசியா இருந்தாலும் சரி. ஏன்னா புதுசா அவங்களால மாற்ற முடியாது. நான் சொல்றது ஒரு பதினாறு வயசு வரை இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிக்கக்கூடியவர்களை உங்களுடைய எண்ணம் செயலுக்கு தகுந்த மாதிரி மாற்றவே முடியாது. அவங்களுக்கு என்ன தோணுதோ அது அது பிரகாரம் விட்டுருங்க. இந்த பதினாறுக்கு மேல இருபத்தி நாலு வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை படிப்பாளிகளும் படைப்பாளிகளுக்கு உண்டான அந்த எண்ணத்துல படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் சொல்ல போனா கதை, கட்டுரை, கவிதை இந்த மாதிரி விஷயத்துல கூட அவங்கெல்லாம் கொஞ்சம் நிறைய ஈடுபாடு வரும். நான் சொல்றது இருபது வயசுக்கு மேல நல்ல கவிதை எழுதுறதோ, கதை எழுதுறதோ, கதாசிரியராகிறதோ, பாடலாசிரியராகிறதோ இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ச திடீர் அதிர்ஷ்ட யோகமெல்லாம் இருக்கு. ஆனா கட்டப்படணும். நான் சொல்லியிருக்கேன், ரிஷபராசி அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்களுக்கு இயற்கையிலேயே வரும். மிதுன ராசிங்கிறது காலம் கடந்து வரும். மிதுனராசியில் இருக்கிறவங்க கவிஞர் ஆகணும், கதை எழுதணும், டைரக்டர் ஆகணும், இந்த மாதிரி கலைத்துறையில வரணும்னா காலம் கடந்து தான் வரும். அப்போ நாற்பது வயசு ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்துடலாம். அதனால எல்லாத்தையும் கற்று தெரிஞ்சுக்கிறது நல்லது. இருபத்தி ஒரு வயசுல இருந்து இருபத்தி ஏழு வயது வரை இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமண நேரம் கைகூடும், கல்யாணம் கைகூடும். அதே போல இருபத்தி ஏழு வயசுல இருந்து முப்பத்தி மூணு வயது வரை இருக்கக்கூடிய ஆண்களுக்கு திருமண யோகம். இருபத்தி அஞ்சு வயசுக்கு மேல திருமணமான ஆண் பெண்கள், குடும்பஸ்தர்கள், புதியதாக திருமணமானவர்கள், ஒரு முப்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆண் பெண்களுக்கு புத்திர பாக்கியம், குழந்தை பிறக்கக்கூடிய அந்த அம்சமான நேரமா இது வச்சுக்கலாம். ஏன்னா குரு வக்கர கதியில இருக்கார். செவ்வாய் இரண்டாம் இடத்துல நேர்கதியாகவும் வக்கரகதியாகவும், உங்களுடைய ராசி அதிபதி நேர்கதியாகவும் வக்கரகதியா அந்த மாசம் பூரா. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் ஆனால் புதனுக்கு தனி யோகம் உண்டு. சொந்த சிந்தனை, சொந்த எண்ணம், செயல் அப்படிங்கிறது சொந்தமா இருக்கிறதுனால அவர் எந்த விஷயத்தையும் தடுக்க மாட்டார். புதனை பொறுத்த வரைக்கும் தடுப்பார் இல்லை, தடுப்ப கிரகம், தடுக்கக்கூடிய கிரகம் இல்லை. ஒரு வேலை வாய்ப்பு, வேலையில சம்பளம் கம்மி, உத்தியோகம் நன்னா இல்லை, கரெக்டா இல்லை, நான் உத்தியோகத்தை மாத்தலான் இருக்கேன், வேற கம்பெனிக்கு போகலான் இருக்கேன், இந்த டீமே வந்து இந்த நம்ம வேலை செய்கிற டீம் வேண்டாம், எனக்கு வேற டீம்ல ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள்லாம் நிறைய உங்களுக்குள்ள இப்போ வரும். அது அந்த ஐடி செக்டாரில் இருக்கிறவங்க, பேங்க் செக்டாரில் இருக்கிறவங்க, இந்த ரெண்டு செக்டாரில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாசத்துல இந்த மாதிரி சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும். என்ன விஷயம்? மேலே இருக்கக்கூடிய மேலதிகாரிகளோ அல்லது நீங்க மேலதிகாரிகள் இருந்தால் உங்களுக்கு மேல இருக்கிற அதிகாரிகளோ உங்களுக்கு வந்து திடீர்னு உங்களை பாராட்டக்கூடிய வகையில நடந்துக்கவும் செய்வாங்க. இல்லைன்னா உங்களுக்கு சில கட்டங்களை கொடுக்கக்கூடிய விஷயத்தையும் செய்வாங்க. இந்த ரெண்டுக்குமே இந்த மாசத்துல அதனுடைய எஃபெக்ட் இருக்கு. அதனால உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. தானா கிடைச்சதுன்னா ஓகே, நீங்களா எதிர்பார்த்து முயற்சி செய்ய வேண்டாம். இது வந்து நான் சொல்றது ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவர்களுக்கு உங்களுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக வேலையில இருக்கக்கூடிய விஷயத்தை குடும்பத்துல காமிக்கிறதோ, குடும்பத்துல இருக்கிற விஷயத்த வேலையில செய்யற இடத்துல உங்களுக்கு அந்த ஒரு மன உளைச்சலா வச்சுக்கிறதோ தேவையில்லாத ஒண்ணு. அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடியவர்கள், குறிப்பாக மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் யோகம் உண்டு. வீடு கட்டக்கூடிய நிலம் வாங்கும் யோகம் உண்டு. அதே போல திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கட்டின வீடு வாங்கறதுக்கு யோகம் இருக்கு. மனைவி பேர்லயோ உங்க பேர்லயோ தாராளமாக இந்த நேரத்துல வாங்கலாம். ஏன்னா ஒன்பதுல இருக்கக்கூடிய சனி பாக்கியத்தை கொடுக்கறது கொஞ்சம் அதிகப்படியான, இப்போ அஞ்சு ரூபாய்க்கு வாங்குற விஷயத்த ஒரு ஆறு ரூபா கொடுத்து வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். அதனால நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்க. ஐம்பது வயதுக்கு மேல இருக்கக்கூடியவர்களுக்கு வியாபாரிகளாக இருந்தால் வியாபாரம் சிறப்பாக இருக்கும், லாபம் உண்டு. தொழில் செய்யக்கூடியவர்கள் ஃபேப்ரிகேஷன், மெக்கானிக்கல், ஒரு இயந்திர சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் விட்டு போன தொழில் வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வரும். உங்ககிட்ட ரெகுலராக கத் ரெகுலராக உங்ககிட்ட வேலை கொடுத்துட்டு இருக்க, இப்போ ஒரு மெக்கானிக்காக இருக்கீங்க, ஒரு லாரி பற்ற வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு பெரிய பெரிய தொழில் பற்ற வச்சுருக்கீங்க, உங்ககிட்ட தான் ரெகுலராக ஒருத்தர் வந்து உங்களுக்கு கிளைண்டாக இருக்கார், உங்ககிட்ட வேலை கொடுக்குறார், ஒரு ஃபேப்ரிகேஷன் கொடுக்குறார். திடீர்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடிலேருந்து அவர் வேறு இடத்துக்கு மாறிப்பார். திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் போய் அவரை அணுகினாலோ இல்லை தானாகவோ வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. திரும்ப உங்களுக்கு அவருடைய அந்த தொழில் ரீதியான உறவு திரும்ப தொடங்கும், கண்டினியூஷன் ஆகும். வேலையில் இருந்துகிட்டே படிக்கலாமா அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரை இருக்கக்கூடியவர்கள் வேலையில் இருக்கு இருந்துகிட்டே மேற்படிப்பு படித்து இன்னும் கொஞ்சம் ப்ரொமோஷனோ உத்தியோக உயர்வோ வாங்கிறதுக்கு உண்டான காலம் இது. ஏற்கனவே அந்த முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அந்த உத்தியோகம் கிடைக்கும். அரசாங்கத்துக்கு மூலமாக அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் எதுவும் முயற்சி பண்ணக்கூடாது. தானாக கிடைக்கிறத பற்றி கவலை இல்லை, ஏன்னா அது முன்னாடியே பிளான் பண்ணதுங்கிற மாதிரி கணக்கு, ஃபிக்ஸ் ஆனதுன்னு கணக்கு. இந்த மாதம் புதுசாக எதுவும் நீங்கள் யாருக்கிட்டையும் போய் எதுவும் உங்களுடைய அப்ளிகேஷன் கேட்கக்கூடாது. குறிப்பாக அரசாங்கத்து மூலமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது ரிஜெக்ட் ஆகும், உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகும். தகவல் தொழில்நுட்பம் அதில் இருக்கிறவங்க குடும்பத்தோட ஒன்றா சேர்ந்து ஒரே இடத்துல வேலைக்கு போகிறதோ, ஒரே ஊரில் வேலைக்கு போகிறதோ, இல்லை வெளிநாடு சம்பந்தப்பட்ட வகையில் வேலை கிடைக்கிறதோ ரொம்ப சிறப்பான பலன் இருக்கு. பணம் பொறுத்தவரை உங்களுடைய வருமானத்திற்கு உட்பட்ட வகையில் உங்களுடைய செலவுகள் சரின்னு நம்ம வச்சுக்கலாம். இதுக்காக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாசத்துல இருக்கு. ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப நாளாக ஏதாவது நம்ம சொத்து வாங்கலாமா, வீடு, நிலம், மனை இந்த மாதிரி ஏதாவது வாங்கலாமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்கள் ஐம்பது வயசுக்கு மேலே கொஞ்சம் பணம் இருக்கு, மீதி கடன், இல்லை கையில் இருக்கிற பணத்துக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு சொத்து, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத விதமாக நீங்க எதிர்பார்த்த மாதிரி சில இடங்கள் உங்களுக்கு வாங்கக்கூடிய அந்த யோகம் உண்டு.
இது தன்னுடைய வருங்கால சன்னதிக்கோ இல்லை ஒரு பேருக்கு ஒரு அசையாத சொத்து இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, புதுசாக வாங்குறவங்களுக்கு உடனே கிடைக்கும். ஏற்கனவே சொத்து இருக்கு, இதை நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் நிதானமாக உங்களுடைய பணம் உங்களுக்கு இப்படி இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அறுபத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக எல்லா விஷயங்களுக்கும் ஒரு மன அமைதியும் ஒரு பொதுவான செயல்களும் மட்டுமே செஞ்சுட்டு உங்களுடைய காலத்தை நல்ல முறையில் இருக்கிறது நல்லது. உடல் ரீதியான பிரச்சனைகள் நீங்களா நினைச்சாதான் உடம்பு சரியில்லை, இல்லைன்னா உங்களுடைய வேலைகள் தன்னால் நடக்கும், நீங்கள் அதை செய்வீங்க. அடுத்தவங்களை நம்பி எதுவும் செய்யாமல் உங்களுடைய முழு இன்வால்மெண்ட்டோட எல்லா விஷயத்தையும் செய்வீர்கள். எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய இந்த ஓய்வு காலம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருக்கிறது தான் நல்லது. மீண்டும் சந்திப்போம். நல்லதே.